என்னுடைய வாழ்க்கையில் அறியாமை இருக்கிறது. எப்படி அளந்து கொள்றது? அறிவுண்டா என்னன்னு தெரியணும். அறிவுண்டா என்ன, அல் இல்முண்டா என்ன? அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள், இது அறிவு. இதை தெரியாமல் வாழ்வது அறியாமை. இந்த அறியாமை உங்களுக்கு பாவத்தை மட்டுமல்ல, உங்களோட வாழ்க்கையில் உங்களை அழிக்கக்கூடிய ஒன்று. எப்படி அழிக்கும்? அல்லாஹ் அவனை ஒவ்வொரு கட்டம் கட்டம் கட்டமாக அவனை அல்லாஹ் விட்டு அவன் தூரமாகிற நிலையில அல்லாஹ் அவனுடைய வாழ்க்கையில அழிவை, சோதனைகளை, வேதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே இந்த அறியாமை நீக்க வேண்டும். அப்ப அதனால தான் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ஒரு மனிதனை ஷைத்தான் வழிகெடுக்க நினைச்சா அவனுக்கு காசை, பணத்தை, கோடியை, செல்வத்தை, வாகனத்தை, பொருளாதாரத்தை, பெண்ணை, பொண்ணை, எதுவாக இப்படி இந்த காரணங்களுக்கெல்லாம் முதன்மையாக அவன் செய்கிறது அவனை அறிய விட மாட்டான், இல்ம நோக்கி செல்ல விட மாட்டான், அறியாமையிலே வைத்திருப்பான். அதான் ஷைத்தான மிகப்பெரிய தந்திரம். நாங்க நிறைய கற்பனை பண்ணி வச்சிருக்கிறோம். குர்ஆனை படிக்க நேரம் இல்லை, ஹதீஸை படிக்க நேரம் இல்லை, தஃப்சீரை படிக்க நேரம் இல்லை, ஹதீஸை விளங்குறதுக்கு நேரம் இல்லை, ஃபிக்ஹை விளங்குறதுக்கு நேரம் இல்லை, சட்டத்திட்டங்களை விளங்குறதுக்கு நேரம் இல்லை என்றால் இப்ப நாங்க போற பாதை பிழையான பாதை. ஏன் ஷிர்கில பிடிவாதமாக இருக்கிறாங்க? ஏன் சமாதிகளை கபறுகளை வணங்கிட்டு பிடிவாதமாக இருக்கிறாங்க? ஏன் பித்அத்தை செஞ்சு கொண்டு அதுல பிடிவாதமாக இருக்கிறாங்க? அல் ஜஹல். அவங்க அறிந்தால், உண்மையான அறிவாக அவர்கள் அறிந்தால் அல்லாஹுவை மட்டும் வணங்குகிற தெளிவான கொள்கையில் இருப்பார்கள், கொள்கையில சரியா இருப்பாங்க. அப்ப இந்த அறியாமை என்பது அழிவினுடைய ஆரம்பம். அல் ஜஹல் எங்கிட்டையும் இருக்கும். நாங்க எங்கட இல்மு தேடாம, இல்முங்கிறது ஒளி, ஜஹல்ங்கிறது ஒரு இருள். அப்ப இல்ம விட்டும் தூரமாக்குறண்டா இந்த இருளை ஷைத்தான் கொடுப்பான். இருளுக்குள்ள இருக்கிறவன் எப்படி வாழுவான்? ஒளியோட இருக்கிறவனுக்கு விளங்கும், எல்லாம் தெரியும், போற பாதை சரியா இருக்கும், முன்னுக்கு என்ன இருக்குது, பின்னால என்ன இருக்குது, எல்லாம் பார்ப்பான். அப்ப ஒளி இருளுக்குள்ள கொண்டு விட்டா எங்க விழுவான்னு தெரியாது. அப்ப ஷைத்தான் முதலாவது இதைத்தான் செய்வான், இதைத்தான் செய்வான். அப்ப எனவே நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், அழிவின், ஒரு மனிதனுடைய அழிவின் ஆரம்பம் அல் ஜஹல். நாங்க யோசிப்போம் என்ன, முதலாவது ஒரு மனிதன் கல்வியை நோக்கி போக இல்லை, இல்மை நோக்கி போக இல்லைண்டா அவனுடைய அழிவினுடைய ஆரம்பத்தில் அவன் இருக்கிறான். இப்ப நாங்க நினைப்போம் நாங்க மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கிறோம் என்று. நாங்க எங்களை பரிசீலனை செஞ்சு பார்க்கணும். குர்ஆனுடைய அறிவு எங்கிட்ட எப்படி இருக்குது, ஹதீஸ் அறிவு எங்கிட்ட எப்படி இருக்குது, தஃப்சீர் குர்ஆனை எப்படி விளங்கி இருக்கிறோம், ஹதீஸ் எவ்வளவு படிச்சிருக்கிறோம், நாங்க தொழுற தொழுகையில சரியான முறையில ஓதல்கள் சரியா இருக்குதா, சூரா ஃபாத்தியா சரியா ஓதுறேனா, சூரா நாஸ், சூரா அல் ஃபலக் சரியா ஓதுறேனா, நான் தக்பீர் சரியா கட்டுறேனா, ருக்கு சரியா செய்கிறேனா, சுஜூத் சரியா செய்கிறேனா, அத்தஹியாத் சரியா ஓதுறேனா? தக்பீர் காட்டிட்டு அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய இந்த துஆவை சரியா ஓதுறேனா? சுப்ஹான ரப்பில் அதீம் இது சரியா சொல்றேனா? தொழுகையிட ஷரத்துகள், தொழுகையிட ருக்குன்கள், அர்கான்கள், கடமைகள் இதெல்லாம் சரியா பேணி தொழுகிறேனா? இதெல்லாம் தாண்டி அல் ஹுஷு உள்ளச்சத்தோட தொழுகிறேனா? உயிரோட்டமாக தொழுகிறேனா? தொழுகையில தீய சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள் இல்லாம தொழுகிறேனா? தொழுகையை சரியா நிறைவேற்றேனா? தொழுகையை இமாம் ஜமாத்தோட நிறைவேற்றுகிறேனா? யோசிச்சு பாருங்க. இதுல எல்லாம் இல்ம் இருக்குதா, ஜஹல் இருக்குதா? நாங்க ஜ இல்மு ஜஹல் என்று உடனே எடுத்த உடனே என்ன செய்வோம்? நாங்க எல்லாம் இமாம் புகாரி, முஸ்லீம் அந்த இடத்துக்கு போயிட்டு இவ்வளோ ஹதீசல், லட்சக்கணக்கில் ஹதீசல், லட்சக்கணக்கில் கிரந்தங்கள், இதை படிச்சு இதை படிச்சு இதெல்லாம் படிக்கணும். எல்லாத்தையும் முழுமையா படிக்கணும்னு நான் சொல்ல வரையில்லை. ஒவ்வொரு துறைக்கும் அறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனா நான் ஒரு முஸ்லீமாக வாழ்வதற்கு நான் எதை படிக்கணும்? அஞ்சு நேர தொழுகையை படிக்கணும், ஜக்காத் சதக்காவுடைய சட்டங்களை படிக்கணும், அன்றாடம் வாழுகிற வாழ்க்கையில நாம் செய்கிற கடமைகள் அதை பற்றி தெரியணும், தூங்குறது எப்படி அதுக்குரிய ஒழுங்கல் தெரியணும், சாப்பிட்றது எப்படி, காலை மாலை திக்ர்கள் துவாக்கள் எப்படி, ஹலால் ஹராம் எப்படி, வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அதனுடைய ஒழுக்கங்கள் எப்படி, மார்க்க சட்டத்தை ஒது செய்வது எப்படி, ஒரு மனிதன் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் எப்படி குளித்து சுத்தமாகுவது, குளிப்பு கடமையானால் எப்படி அவன் குளிப்பது, எப்படி தயமும் செய்வது, உடலில அவனுக்கு காயம் ஏற்பட்டால் அல்லது அவனுக்கு ஏதாவது குளிக்க முடியாத சூழ்நிலை வந்தால் எப்படி தயமும் செய்வது, இதெல்லாம் ஒரு முஸ்லீம் தெரிந்து வைக்கணும். இதுல ஜஹல் இருந்தால் அப்ப நாங்க நாற்பத்தஞ்சு வருஷமா வாழ்றோம், இது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் தெரிஞ்சு வச்ச விஷயங்களை பட்டியல் போட்டா எல்லா விஷயம் தெரியும். உலகத்துல இப்ப சாதாரணமா இரவையில இரவைக்கு பதினோரு மணிக்கு இந்த இந்த கண்டி கொழும்பு ரோடால எந்த ரூட் பஸ் போகும் அதை கூட தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. தப்புன்னு சொல்ல வர இல்லைனா அந்த அளவு துல்லியமா தெரியும். ஒன்பது மணிக்கு இந்த பஸ் போகும், பத்து மணிக்கு இந்த பஸ் போகும், பதினொன்னுக்கு இந்த சிடிபி போகும், பன்னெண்டுக்கு இது போகும் என்றெல்லாம் அப்படி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாளைக்கு இன்னென்ன வேலை, காலையில் எட்டு மணிக்கு இது, ஒன்பது மணிக்கு இது, பத்து மணிக்கு இது, இன்ன விஷயம் செய்யணும், அது செய்யணும். அல்லது சமையல் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய சகோதரிகள் தாய்மார்கள் தவறு கிடையாது. இன்னென்ன அதாவது ஒரு ஒரு உணவு எடுத்துக்கிட்டால் அதை எப்படி சமைக்கிறது, அதுக்கு என்ன சேர்க்கணும், கூட்டணும், குறைக்கணும், புதுசு புதுசாக என்ன விடயங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறது, எப்படி ருசி ருசியாக ச சமைக்கிறது, இதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் இப்படி தெரிந்து வைத்த நாங்கள் அல்லாஹ் பற்றி என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? அப்ப நாம் எங்க செல்றோம்? அழிவினுடைய ஆரம்பம் இதுதான். சைத்தான் பாருங்க, சைத்தான் பாருங்க, யூடியூப்ல ரெண்டரை மணித்தியாலம் ஒரு படத்தை பார்க்கறதுக்கு எந்த கண் வெட்டாம பார்ப்பாங்க. ரெண்டரை மணித்தியாலம் படத்தை பார்க்கறதுக்கு அப்படியே இன்ட்ரெஸ்டா நல்லா ருசிச்சு ருசிச்சு பார்ப்பாங்க. அதே மனிதர்கள் ரெண்டரை மணித்தியாலம் உட்காந்து Quran ஓதுவாங்களா?
ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர அப்படி ஓதுறவங்க இருப்பாங்க பெரும்பாலும். நான் சொல்கிறேன், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ரெண்டரை மணித்தியாலம் உட்கார்ந்து நான் தூக்கம் வராமல் சிந்தனை மாறாமல் ரெண்டரை மணித்தியாலம் குர்ஆன் ஓதுற ஒரு பிள்ளையை நம்ம காட்டலுமா? இயலாது. சைத்தான் விடமாட்டான். அதே புள்ள ஏன்னா போர் அடிக்குமே, அதனால நாங்கள் கொஞ்ச நேரம் ரெண்டரை மணித்தியாலம் குர்ஆன் ஓதுவோம், அதுக்கு பிறகு ஏதாவது வேற ஏதாவது வேலை செய்வோம் அப்படின்ட்டு நாங்கள் பிரித்து போகிறது இல்லையே. ரெண்டு மணித்தியாலம் ஓதிட்டு அதுக்கு பிறகு திரும்ப இன்னொரு வேலை இன்னொரு வேலை இன்னொரு வேலை அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறது இல்லை. நாங்கள் என்ன செய்வோம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் குர்ஆன் ஓதுவோம், அதுக்கு பிறகு வேற ஏதாவது செய்வோம், இப்படி பிரித்து போடுறோம். ஆனால் பாவம் என்று வந்துட்டு அதுக்கு லிமிட் கிடையாது. நன்மைகளுக்கு தான் லிமிட், அப்படித்தானே? நன்மை நல்ல விஷயங்கள் சொன்னால், நல்ல விஷயங்களை பேசுனா அதில் லிமிட் பண்ணுவோம். ரைட், இதுக்கு இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும், இது இவ்வளவுதான் பேசணும், இந்த டைம் தான் இப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பாவங்களுக்கு சைத்தான் லிமிட் கொடுக்க மாட்டான். விளங்குதா அவங்க சொல்றது? அப்ப எனவே இந்த அறியாமை, ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை படிக்கணும்னு நினைச்சா அஞ்சு மணித்தியாலம் யூடியூப்ல பார்க்கறதுக்கு ரெடி. ஆனா அஞ்சு மணித்தியாலம் நான் இந்த சூறாட தஃப்சீரை படிக்கணும்னு யாராவது படிச்சதை பார்ப்பீங்களா? முடியாது. சைத்தான் விட மாட்டான். எங்களோட நஃப்ஸும் அந்த அதை நோக்கி தான் போகுது. ஏன்னா அது அழிவு அழிவை நோக்கி தானே போகுது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சில விஷயங்களை நாங்க எங்களோட மனசுல பேச கேட்டு நாங்களும் கேட்டு அதை பாவமா நினைச்சிட்டு இருக்கிறோம், தவறா புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா உண்மையில அது தவறே கிடையாது. என்ன, ஒரு மனிதன் வந்து அவனுக்கு சோர்வு சடைவு வரும் தானே, அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் குர்ஆன் ஓதுனா அதுக்கப்புறம் டிவி பார்க்கணும், அதுக்கப்புறம் ஃபோன் பார்க்கணும், எல்லாம் மாறி மாறி இருக்கணுங்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. அதே இது புள்ள மணிக்கணக்கில் மூணு மணித்தியாலம் கார்ட்டூன் பார்க்கும், ஆனால் அம்மா குசினியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, புள்ள டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்குது அது போதும் வாப்பா அப்படின்ட்டு. ஆனால் அதே பிள்ளைகளுக்கு ஓதல் படிப்பு என்றால் உம்மாக்கும் வாப்பாக்கும் ஒரு பத்து நிமிஷம் உட்கார இல்லை. அது பிள்ளைகளோட குரான ஓது புள்ள மகளே என்றால் அவங்களுக்கு அதை படிச்சு கொடுக்க நேரம் இல்லை, வாப்பாக்கும் நேரம் இல்லை. ஆனால் அவங்க உட்கார்ந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து ரெண்டு மூணு மணித்தியாலம் ஒரு மெச்சை பார்ப்பாங்க. ஒன் டே மேட்ச் ஒரு நாள் ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் மேட்ச் போகுதுண்டா மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சா ராவ் பன்னெண்டு மணி வரைக்கும் குடும்பமாக பார்க்க ரெடி. ஆனால் அதே குர்ஆன் வகுப்பு தஃப்சீர் வீட்டில் செய்யுங்கண்டா அரை மணித்தியாலத்தோட ரைட் ஓஃப், அதுக்கப்புறம் ஓஃப், அந்த அரை மணித்தியாலம் தான், அதுக்கப்புறம் ஓஃப்னா அது ஓஃப் தான், படுக்கிற வரைக்கும் தூங்குற வரைக்கும் ஓஃப் தான். அப்போ ஏன் இந்த ஜஹில் என்கிட்ட உங்கள்கிட்ட எல்லாத்தையும் இருக்குது. அப்ப இந்த அறியாமை என்பது இப்படியே தான் பழக்கப்பட்டு மௌத்தாகிற வரைக்கும் இப்படி தான் நடக்கும் பெரும்பாலும்.